அடுத்தபடியாக நூருல் சஃபா, வீட்டில் நுழையும் போதும் துவாவும் அதனுடைய சுன்னத்துக்களும், அதே போன்று வீட்டிலிருந்து புறப்படும் போது ஓதக்கூடிய துவாவையும் அதனுடைய சுன்னக்களையும் சொல்வார்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டில் நுழையும் போது ஓதம் துவா: அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மௌலதி வ ஹைரல் மஹ்ரஜி. பிஸ்மில்லாஹி வலஜ்னா வ பிஸ்மில்லாஹி அரஜ்னா வலல்லாஹி ரப்பினா தவக்கல்னா. யா அல்லாஹ், நிச்சயமாக நுழைவதில் நல்லதையும் புறப்படுவதில் நல்லதையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நுழைகிறோம், இன்னும் புறப்படுகிறோம். எங்கள் இறைவனே, அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைப்போம். வீட்டில் நுழைவதின் சுன்னத்துகள்: 1, துஆ ஓதியபடி நுழைவது. 2, அனுமதி கேட்டு நுழைவது அல்லது தன் வருவதை உணர்த்தபடியே கதவை தட்டி நுழைவது. 3, முதலில் வலது காலை வைத்து நுழைவது. 4, வீட்டில் உள்ளவர்களுக்கு சலாம் சொல்லுவது. வீட்டிலிருந்து புறப்படும் போது ஓதம் துவா: பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நான் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு புறப்பட்டு செல்கிறேன். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பாவத்தை விட்டு விலகவும் நல்லவற்றை செய்யவும். அல்லாஹ்வின் உதவியின்றி யாருக்கும் சக்தி இல்லை. வீட்டிலிருந்து புறப்படுவதின் சுன்னத்துகள்: 1, வீட்டில் உள்ளவர்களுக்கு சலாம் கூறி புறப்படுவது. 2, முதலில் இடது காலை வைத்து வெளியே வருவது. 3, வீட்டிலிருந்து புறப்படும் போது ஓத வேண்டிய துவாவை ஓதுவது. அஸ்ஸலாமு அலைக்கும்.